வாழ்க்கையில் நாம் சம்பாதிக்கும் பணம் எவ்வளவு இருந்தாலும் அதை திட்டமிட்டு பயன்படுத்தாவிட்டால் அது நம் கையில் நிலைக்காது. பலர் அதிக வருமானம் ஈட்டினாலும் திட்டமிடல் இல்லாமல் செலவு செய்து கடனில் சிக்கிக் கொள்வது வழக்கமான விஷயமாக உள்ளது. பணத்தை முறையாக திட்டமிடுவது என்பது நிதி சுதந்திரம் பெறுவதற்கும் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கும் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் மிக முக்கியமான பழக்கமாகும். பணத்தை எவ்வாறு திட்டமிட வேண்டும் என்று எண்ணுபவர்கள் பலர் உள்ளனர். உண்மையில் இது சிக்கலான ஒன்று அல்ல, ஆனால் உறுதியான பழக்கமாக்கல் மட்டுமே அவசியம். முதலில் செய்ய வேண்டியது வருமானம் மற்றும் செலவுகளை புரிந்து கொள்வது. மாதம் எவ்வளவு பணம் வருகிறதோ அதே அளவுக்கு மேல் செலவு செய்யாமல் இருக்க வேண்டும். பலர் தங்களுடைய வருமானத்தை கணக்கிடுகிறார்கள், ஆனால் சிறிய சிறிய செலவுகளை மறந்துவிடுகிறார்கள். அந்தச் சிறிய செலவுகளே மாத இறுதியில் பெரிய தொகையாக மாறுகின்றன. எனவே ஒவ்வொரு செலவையும் பதிவு செய்து வைத்தால் தேவையற்ற இடங்களில் பணம் வீணாகிறதா என்பதை எளிதில் கண்டறிய முடியும். அடுத்ததாக முன்னுரிமை பட்டியல் அமைத்துக் கொள்ள வேண்டும். எது அவசியமான செலவு, எது ஆடம்பரமான செலவு என்று பிரித்துப் பார்த்தால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தலாம். உணவு, வீடு, கல்வி, மருத்துவம் போன்றவை அடிப்படை தேவைகள். ஆனால் பிரம்மாண்டமான விருந்து, அடிக்கடி வெளிநாட்டு பயணம், ஆடம்பர பொருட்கள் வாங்குதல் போன்றவை வேண்டுமானால் தவிர்க்கக்கூடியவை. பணம் திட்டமிடும் போது முதலில் அவசியங்களை நிறைவேற்ற வேண்டும். அதன் பிறகு மீதமுள்ளதை சேமிக்கவும் முதலீடு செய்யவும் வேண்டும். பணம் திட்டமிடும் மூன்றாவது வழி சேமிப்பை முதன்மையாக கருதுவது. பலர் சம்பளம் கிடைத்ததும் முதலில் செலவுகளை செய்துவிட்டு பின் எதுவும் மீதமிருந்தால் சேமிக்கிறார்கள். ஆனால் சரியான முறையில் செய்பவர்கள் சம்பளம் கிடைத்தவுடன் ஒரு பகுதியை தனியாகச் சேமித்துவிட்டு அதன் பிறகு மட்டுமே செலவுகளைச் செய்கிறார்கள். சேமிப்பை முதலில் செய்துவிட்டால் அது தானாகவே நிதி பாதுகாப்பை உருவாக்கும். முதலீடு செய்வதும் பணத்தை திட்டமிடும் முக்கியமான வழிகளில் ஒன்று. சேமித்து வைப்பது மட்டும் போதாது, அதை வளரச் செய்ய வேண்டும். வங்கிக் கணக்கு, நிரந்தர வைப்பு, மியூச்சுவல் ஃபண்ட், பங்குகள், தங்கம், நிலம், ஓய்வூதிய திட்டங்கள் என பல வழிகள் உள்ளன. ஒருவர் தம் தேவைகள், ஆபத்து சகிப்பு திறன், எதிர்கால இலக்குகள் ஆகியவற்றைப் பொறுத்து முதலீடுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். முதலீடு பணத்தை வளர்ப்பதோடு மட்டுமல்லாமல் எதிர்கால தேவைகளுக்கான நிதியையும் பாதுகாக்கும். கடனை கட்டுப்படுத்துவது பணத்தை திட்டமிடுவதில் மிக முக்கியம். கடன் இல்லாமல் வாழ்வது சாத்தியமில்லாத சூழல் என்றாலும் தேவையற்ற கடன்களை தவிர்க்கலாம். குறிப்பாக கிரெடிட் கார்டு கடன், அதிக வட்டி கடன் போன்றவை நிதி நிலையை பாதிக்கும்.
அவசரத்திற்காக மட்டுமே கடன் எடுத்து அதை விரைவில் அடைத்துவிடும் பழக்கம் இருந்தால் நிதி சுமை குறையும். பட்ஜெட் அமைப்பதும் ஒரு முக்கிய வழியாகும். ஒவ்வொரு மாதமும் வருமானம் மற்றும் செலவுகளை எழுதிக் கொண்டு அந்த வரம்புக்குள் மட்டுமே செயல்பட வேண்டும். குடும்பத்துடன் சேர்ந்து பட்ஜெட் அமைத்தால் ஒவ்வொருவரும் பொறுப்புணர்வு காட்டுவார்கள். மின்சாரம், தண்ணீர், உணவு போன்ற இடங்களில் சிக்கனமாக நடந்து கொண்டால் பட்ஜெட்டிற்குள் எளிதில் வாழ முடியும். காப்பீடு செய்வதும் பணத்தை திட்டமிடும் வழிகளில் ஒன்றாகும். வாழ்க்கையில் எதிர்பாராத சம்பவங்கள் எப்போதும் நிகழலாம். நோய், விபத்து, வேலை இழப்பு போன்ற சூழ்நிலைகளில் காப்பீடு பாதுகாப்பாக இருக்கும். உயிர்காப்பீடு, சுகாதாரக் காப்பீடு, சொத்துக் காப்பீடு போன்றவை நிதி பாதுகாப்பை வழங்கும். இதனால் சேமிப்பு பாதிக்கப்படாமல் குடும்பம் நிம்மதியாக வாழ முடியும். வருமானத்தை அதிகரிக்கும் முயற்சியும் ஒரு திட்டமிடும் வழி. ஒரே வருமானத்தில் மட்டும் வாழாமல் கூடுதல் வேலை, பக்க வியாபாரம், ஆன்லைன் வேலை வாய்ப்புகள் போன்றவற்றின் மூலம் இரண்டாம் வருமானத்தை உருவாக்கலாம். வருமானம் அதிகரித்தால் சேமிப்பும் அதிகரிக்கும், கடனும் குறையும். பணம் திட்டமிடும்போது நீண்டகால இலக்குகளை மனதில் கொள்ள வேண்டும். குழந்தைகளின் கல்வி, திருமணம், ஓய்வு காலம் போன்ற பெரிய தேவைகளுக்காக தனியாக திட்டமிட வேண்டும். சிறிய தொகையிலிருந்தே தொடங்கி சீராக சேமித்தால் அவற்றுக்கான நிதியை எளிதில் சேர்க்க முடியும். இலக்குகள் இல்லாமல் சேமித்தால் அது வழிகேடாகும். இறுதியாக, பணம் திட்டமிடும் பழக்கத்தை ஒரு கட்டுப்பாடாக கடைபிடிக்க வேண்டும். பலர் சில மாதங்கள் மட்டும் பின்பற்றிச் செய்வார்கள், பின்னர் தளர்ந்து விடுவார்கள். ஆனால் தொடர்ந்து செயல்படுத்தினால் மட்டுமே அதன் பலனை உணர முடியும். பணத்தை முறையாக திட்டமிடுவோர் எப்போதும் நிம்மதியாக வாழ்வதோடு எதிர்காலத்திலும் எந்த சிரமமும் இல்லாமல் இருக்கிறார்கள். பணம் சம்பாதிப்பதற்கு உழைப்பும் அறிவும் தேவைப்படுகிறது போல், அதை சரியாகச் செலவிடவும் சேமிக்கவும் அறிவு தேவைப்படுகிறது. ஒருவர் எவ்வளவு சம்பாதிக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, அதை எவ்வாறு திட்டமிடுகிறார்கள் என்பதே வாழ்க்கையின் தரத்தை நிர்ணயிக்கிறது. எனவே இன்று முதலே பணத்தை சரியாக திட்டமிடும் பழக்கத்தை உருவாக்கிக் கொள்ளுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் நிலைத்த நிதி பாதுகாப்பையும் நிம்மதியையும் அளிக்கும்.